ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி நான் சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்குவாயா என் செல்லமே? இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீர் விட்டு நிம்மதியாக தூங்குவாய். உன்னை காப்பதற்காக நான் எப்பொழுதும் உன்னுடன் வரவேண்டியிருந்தது. இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் இந்த முருகப்பெருமான் உன்னை பாதுகாப்பேன் என்பது உறுதி என் செல்லமே. உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூ சூத்திரதாரியாகி உனக்கு நிச்சயமாக பல வெற்றிகளை குவிய வைப்பேன், வரச் செய்வேன். தடைகள் வரும்போதெல்லாம் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பதை போல உன்னை காப்பாற்ற உறுதி எடுத்துக்கொண்டேன். அதை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் தவறாமல் செய்வேன் என்பது உறுதி. துக்கம் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. இப்படியெல்லாம் செய்து உன்னை வழி நடத்தி வந்த நான் இப்போது சுதந்திரம் தந்துள்ளேன் உனக்கு. நீயே நடைபழகு. எனது அற்புதங்களையும் மகிமையையும் மற்றவர்களுக்கு உணர்ந்து கொள்ள உனது நாக்குகளை பயன்படுத்து. உனது நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து. இதோ நீ உயர்வதற்கும் உன்னால் மற்றவர்கள் உயர்வதற்கும் உனக்கு ஒரு உபாயம் கற்றுத்தருகிறேன். அந்த உபாயம்தான் என்ன தெரியுமா? பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை இரண்டு விதமாகச் செய். ஒன்று அந்தரங்கமானதாக இருக்கட்டும், அடுத்து பிறருக்காக இருக்கட்டும். எல்லாம் இந்த முருகப்பெருமானுக்கு தெரியுமே, பிறகு எதற்காக நான் கேட்க வேண்டும், ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என உன் மனதிற்குள் யோசிக்காதே என் செல்லமே. மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை உன் உன் இதயத்தை வலுப்படுத்தும். மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை உன் இதயத்தை வலுப்படுத்தும். உன்னுள் இருக்கிற என்னை வெளிப்படுத்தும். வெளியே வாய்விட்டு சொல்லப்படும் பிரார்த்தனைக்கு எப்போதும் சக்திகள் அதிகம். அந்த பிரார்த்தனை மந்திரமாகி மற்ற சக்திகளை அடக்கிவிடும் வல்லமை பெற்றதாகும்.
வெளியே சொல்கின்ற பிரார்த்தனையை எந்த நேரத்திலும் பிறருக்காகச் செய். அது அவர்களின் இதயத்திற்கு ஆறுதலை தரும், அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை போக்கும். எப்போதும் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு முருகா முருகா என்று எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. தொடர்ந்து என்னை மனதார பிரார்த்தனை செய்யும்போது உன் மனம் ஒருமைப்படும். அதன் பிறகு கந்த சஷ்டி கவசத்தின் பாடல்களால் என்னை மனதார நினைத்து பாடு. அந்த இடத்தில் நிச்சயமாக நான் வந்து வாசம் செய்வேன். அதன் பிறகு நிச்சயமாக எனது திருவாய் மொழிகளைப்படி அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை அனைத்தும் உனக்கானதுமாக எனது உறுதிகொள். மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போது இந்த வாக்குறுதிகள் அவர்களுக்கும் உரியது என்பதை எடுத்துக்கூறு. அவர்களை என் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்று. அதன் பிறகு அவர்களுக்காக வேண்டுதல் செய். இவ்வாறு நீ செய்தால் இந்த முருகப்பெருமான் அதை விரும்பி கேட்பேன் என் செல்லமே. ஒவ்வொரு பிரார்த்தனையின் முடிவிலும் எனக்கு நன்றி கூறு. நீ கூறுகின்ற நன்றி என் வடிவில் மற்ற தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும். அது அவர்கள் உனக்கு நல்ல செய் நல்ல வழி செய்ய நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அருள் பாலிப்பேன் என் செல்லமே. துயரம் என்பது உன்னை துரத்துவது. நீ ஓடும் வரை ஒரு முறை நீ ஓடின இடத்தில் நின்று பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. நான் சொல்வதை கவனமாக கேள். பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல். உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி அந்த ஒளியை அதன் முன்னே விழித்து காட்டும். பின்பு உன்னை துரத்த நினைக்கும் எதுவாயிருந்தாலும் நிச்சயமாக தூள் தூளாக நொறுங்கி போகும். என் செல்லமே, அழுகை என் என ஒன்றுக்கு பின்னால்தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
அந்த பக்குவம் உனக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் எதற்கும் பயப்படாதே. நீ எல்லா செல்வங்கள் வளங்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் வாழப்போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நீ எது செய்தாலும் சரி, எது பேசினாலும் சரி, எனக்கு தெரிந்துவிடும். என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி என்று தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக மாறப்போகிறது நாளைய பொழுதிலிருந்து. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் அதில் நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. அதைத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என்று சொன்னேன் அல்லவா? என் செல்லப்பிள்ளை, நீ இந்த முருகனை நம்பி ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா என்று கேட்டேன். ஆனால் நான் சொல்வதை முழுவதுமா முழுவதுமாக கேட்டு என் செல்லப்பிள்ளை ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் சொல்வதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசீர்வாதமுடன் அன்பை பெற்ற என் செல்ல குழந்தை. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ.